அரியலூரில் பிறந்த குழந்தையை பெற்றோரே கொலை செய்து குப்பையில் போட்டு எரித்த சம்பவம் குலை நடுங்க வைத்துள்ளது. மனைவி மீதான சந்தேகத்தில் ஏற்பட்ட சண்டையில் பிஞ்சு உயிர் பறிபோனதன் பகீர் பின்னணி என்ன?
அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள குடுமூர் கிராமத்தைச் சேர்ந்த தம்பதி மதிவண்ணன், திவ்யா. இந்த தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். இவர்களது வீட்டின் அருகே கடந்த 7ஆம் தேதி குப்பையில் பாதி எரிந்த நிலையில் பச்சிளம் ஆண் குழந்தையின் உடல் கிடந்தது. இது தொடர்பாக பக்கத்து வீட்டில் வசிக்கும் திவ்யா என்பவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது தனக்கு வயிற்றில் கட்டியிருந்ததாக நினைத்து மருத்துவம் பார்த்து வந்ததாக கூறியுள்ளார். ஆனால் தனக்கு கடந்த 6ஆம் தேதி ஆண் குழந்தை இறந்து பிறந்ததாக திவ்யா கூறினார். திடீரென குழந்தை பிறந்ததால் குடும்பத்தினர் சந்தேகப்படுவார்கள் என்ற அச்சத்தில் 7ஆம் தேதி அதிகாலை 5 மணியளவில் வீட்டின் அருகே எரிந்த குப்பையில் யாருக்கும் தெரியாமல் உடலை வீசியதாக கூறி போலீசாரையே அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளார். வீட்டிலேயே குழந்தை பிறந்ததால் உரிய சிகிச்சை மேற்கொள்ளாத காரணத்தால் திவ்யாவுக்கு உடல்நிலை மோசமாகியுள்ளது. இதையடுத்து அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய திவ்யா மற்றும் அவரது கணவர் மதிவண்ணனிடம் செந்துறை போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அப்போது தனது மனைவி கர்ப்பமானதை தன்னிடம் மறைத்து வந்ததாக மதிவண்ணன் கூறியுள்ளார். வயிறு பெரிதானது குறித்து கேட்டதற்கு கட்டி உள்ளதாக பொய் சொல்லியதாக தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் வீட்டிலேயே திவ்யாவுக்கு ஆண் குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தையின் முகம் வேறு மாதிரியாக உள்ளதே என்ற சந்தேகம் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அந்த குழந்தை வேறு யாருக்கோ பிறந்தது என்ற சந்தேகத்தில் மனைவியிடம் மதிவண்ணன் சண்டையிட்டுள்ளார். திடீரென ஆத்திரத்தில் பச்சிளம் குழந்தையை பிடுங்கி கீழே வீசியுள்ளார். அதில் அடிபட்டு பிஞ்சு குழந்தை கதறி அழுது துடித்துள்ளது. அழுகை சத்தம் வெளியே கேட்கக்கூடாது என்பதற்காக திவ்யா துணியால் குழந்தையின் வாயை அடைத்துள்ளார். அதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது என்று மதிவண்ணன் உண்மையை ஒப்புக்கொண்டு பதைபதைக்க வைத்துள்ளார். பின்னர் இருவருமே சேர்ந்து குழந்தையின் உடலை குப்பையில் வீசி எரித்து கொலைபாதக செயலில் ஈடுபட்டதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். குழந்தையின் உடல் பாதி மட்டுமே எரிந்த நிலையில் ஊர் மக்கள் பார்த்து போலீசுக்கு தகவல் கொடுத்ததால் பெற்றோரின் கபட நாடகம் அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பாக மதிவண்ணன் மற்றும் திவ்யாவை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அரியலூரில் மனைவி மீதான சந்தேகத்தில் ஏற்பட்ட சண்டையில் பிறந்த குழந்தையை பெற்றோரே கொலை செய்து குப்பையில் போட்டு எரித்தது குலை நடுங்க வைத்துள்ளது.